தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். கோயிலுக்கு போகும்போதுங்க, நீங்கள் எந்த சாமி வேணால் வழிபாடு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போகும்போது ஆகம விதிப்படி கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டுக்கோணுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம். ஆலயத்துக்குள்ளே நீங்கள் தரிசனம் பண்ணும் போதே உங்களுடைய பாவங்களாகுது, விமோசனமாகுதுங்க. அதனால் நீங்கள் வந்து ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதும் வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதனுடைய எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். கெட்டது விலகக்கூடிய நிலைகள்ன்றதும் கொடுக்குங்க. கோயிலுக்கு போய் ஒரு இறைவனை வழிபாடு வச்சுக்கிறீங்கன்னா அந்த வழிபாடு சிந்தனையில் மட்டுமே இறைவனை வழிபாடு வச்சுக்கோணுங்க. அதை வெட்டு போட்டு அவங்க அது உத்திரி போட்டு வந்தாங்க, நகை போட்டு வந்தாங்க, அவங்க நியாயம் பேசுகிறாங்க, அப்புறம் ஊர் நியாயம் பிள்ளைங்களை பற்றி, அப்புறம் சொந்தக்காரங்களை பற்றி அங்கே உட்காந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நீ போக வேண்டாங்க. அதனால் கோயிலுக்கு போகும்போது அது பக்தி நிலைகள் இருந்து ஒரு வேண்டுதல் வச்சு போட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த வேண்டுதலாகப்பட்டதுக்கு இறைவன் செவி சாய்ப்பாருங்க. அப்புறம் அங்கிட்டு போய் அப்புறம் அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, புலம்பி போட்டு வர்றது, அங்கே நாயம் அடித்து போட்டு வர்றதுங்க, இதெல்லாம் ஒன்றும் யூஸ் இல்லைங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அமைதியாக போயிட்டு உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். தப்பு இல்லைங்க. கொடி மரத்தாண்ட சொல்லுங்கள், உங்கள் குறைகளை சொல்லி இறைவனை வழிபாடு பண்ணி போட்டு வாங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அது மட்டும் தவறான விஷயங்களை அங்கே பேச வேண்டாங்க, உறக்க பேச வேண்டாங்க, கத்தி சத்தம் போட்டு யாருக்கிட்டும் சண்டை பண்ண வேண்டாங்க. யாராவது தவறாக நடந்துட்டாலுங்குமே அவங்ககிட்ட ஒன்றுமே பேச வேண்டாங்க. அந்த இறைவன் தானே அங்கே இருக்கார், அவர் பார்த்து பாருங்க. அதனால் நீங்கள் அவங்க அந்த இறைவன் தண்டனை கொடுத்துப்பானுங்க, நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாங்க. அப்புறம் அங்கேயும் போய் சண்டை கட்டி போட்டு வர்றதுக்கு அப்புறம் எதுக்கு போகிறீங்க, புரியுங்களா? ஸோ அதனால் ஒழுங்காக இருந்து இறைவனை வழிபாடு வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு நல்ல நிலைகள்ன்றதும் உண்டாக்கி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.